எல்லா காப்பியெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம்
கொஞ்சம் இருக்கா? எனக்கு குடிக்கிற அளவு கொஞ்சம்
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு.
ஆமா இந்தாங்கோ லைம் ஜூஸ். லைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
சால்ட் தான் ஜாஸ்தியா இருக்கு.
ஓ கேமரா ஆக்டிங்க போட்டு ரேட்டிங்க ஏத்திட வேண்டியதுதான். மாலையை போடு பெருசு.
ஒரு கிளாஸ் வச்சு கொடுங்க. மோடி கூட்டத்துல என்ன உங்களுக்கு என்ன சந்தோஷம்?
என்ன சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
ஒரு கிளாஸ் வச்சு கொடுங்க. மோடி கூட்டத்துல என்ன உங்களுக்கு என்ன சந்தோஷம் இன்னைக்கு?
மூணு நாள் சாப்பிட காசு ஒரே நாள்
வரட்டுமா?
மோடி கூட்டத்துல என்ன உங்களுக்கு என்ன சந்தோஷம் இன்னைக்கு?
மூணு நாள் சாப்பிட காசு ஒரே நாள்.
டீ கடை காலத்துல சங்க கௌரவ தடமான வச்சு நம்ம மானத்தையே வாங்கிட்டேடா.
எல்லா காப்பியெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம்
கொஞ்சம் இருக்கா? எனக்கு குடிக்கிற அளவு கொஞ்சம்
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு.
காசு
காசுல வேணா சிகரெட் மட்டும்.
ஹலோ, சிகரெட்டு காசு கேக்குறேன்.
கடனாக்கு ஒரு நாளைக்கு தரேன்.
கீழே பார்.
என்ன ஜெட்டி தெரியுதா?
ஓ, பேடிஎம் வச்சிருக்கீங்களா? பேடிஎம் வச்சிருக்கீங்களா? உங்க பிறந்த வருடம் சொல்லுங்க. போட்டலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபா உங்களுக்கு.
அங்க சீன் இன்னும் முடியல.
வீட்டுடைய வாடகை ஒரு நண்பர் கொடுப்பார். நான் பயன்படுத்தக்கூடிய கார் ஒரு நண்பருடைய பெயரில் இருக்கிறது. அவருடைய காரை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றேன்.
வாழ்க்கையில மறக்க முடியாது அந்த டைம் நன்றி நன்றிங்க.
வந்துருச்சா?
சம்பாதிக்கிற காசு எத்தனை பேருக்கு தான் அழுகிறது? இந்த மாசம் கொஞ்சம் டைட்டு, எழுபத்தாயிரம் தான் பணம் இருக்கு, வாங்கிக்க முக்கா.
நான் என்னைக்கு கை நீட்டி காசு வாங்கியிருக்கேன்? ஏய், வாங்கிக்கிறேன்.
உங்க பிறந்த வருடம் சொல்லுங்க. போட்டலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபா உங்களுக்கு.
ஆஸ்ட்ரிச் தெரியுமா? நெருப்புக்கோழி இப்படி இருக்கும். நெருப்புக்கோழி, வாவ், இவ்வளவு பெரிய முட்டை அந்த மாதிரி இருக்கும். ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வலினா என்ன.
தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபா உங்களுக்கு.
ஒண்ணும் இல்ல சார், இவன் எங்க எல்லார்ட்டையும் கடன் வாங்கியிருக்கான். இங்க வந்து படுத்துக்கிட்டானே, இவனுக்கு ஒண்ணு கொடுத்த எப்படி சார் ரிசல்ட் பண்றது?
டெரருக்கும் வயலன்ஸுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இது ஆங்கிலத்தில் சொன்னா this is an act of terror. தமிழ்ல சொல்லணும்னா இது ஒரு டெரரிஸ்ட் இன்சிடென்ட்.
மறுக்கா சொல்லு.
தமிழ்ல சொல்லணும்னா இது ஒரு terrorist incident.
What's your name?
Ammukutty.
Say in English. English പറയൂ.
I'm a coach. I'm a coach.
நம்ம வடை எவ்வளவு சூடா இருக்குதே?
யாருக்கு வடை தெரியுமா?
ஓ, பாஞ்சு லட்சம் வாயில வடை கொடுத்தாரு modi. ஓ, பாஞ்சு லட்சம் வாயில வடை கொடுத்தாரு modi.
வடை எண்ணெல்லாம சுட்டாரு, வெறும் வாயில சுட்டாரு.
ஒரு லக்னத்தில் ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன்
சுட்டாரு சுட்டாரு மோடி வடைய சுட்டாரு.
பேட்டரி இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கண்டுக்காதீங்க.
நமஸ்காரம். இன்னைக்கு மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றா. அவர் வரும்போது வழக்கமா வரவேற்கிற மாதிரி கெட் அவுட் மோடின்னு வரவேற்க ஆரம்பிச்சுட்டா.
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பையலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கிறான் வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழம் இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா?
அது மட்டும் இல்லாம நம்ம மோடிஜி சுட்ட வடைகள் தான் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நம்ம மோடிஜி வாயை திறந்தாலே பல உருட்டுகளை உருட்டி விட்டுருப்பார்.
அதான் வர்கீஸ்.
அது அவரே மறந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் மறக்கிற மாதிரியே இல்லை.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
மோடிஜி எய்ம்ஸ் கட்டுறேன்னு சுட்ட வடை, விவசாய கடனை தள்ளுபடி பண்றேன்னு சொன்ன வடை, இந்தியாவுல எல்லாருக்கும் வீடு கட்டி தரேன்னு சொன்ன வடை,
என்னடா இது மளிகை கடையில லிஸ்ட் போற மாதிரி போட்டுருக்காங்க,
பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு சொன்ன வடை, கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொன்ன வடைன்னு
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நம்ம ஜி சுட்ட அத்தனை வடையும் பட்டியல் போட்டு அடிச்சுட்டு இருக்கா.
நானே எத்தனையோ பேரை பாத்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுட நான் பாத்துலடா. எங்க அப்பா.
நாம மக்களுக்கு செஞ்ச நல்லதுன்னு ஒண்ணு கூட கிடையாது.
வெட்கம் கெட்டவர்களில் அவரும் ஒருவர்னு தெரியுது நமக்கு.
ஆனா வாயால சுட்ட வடை அதிகம். டீ கடை வச்சிருந்தேலே மோடிஜி, அங்கேயாச்சும் பாத்திரத்துல டீ போடுவேளா இல்ல வாயாலே டீ போடுவேளான்னு கேக்குறா.
ஐயா, இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க.
நீங்க வெறும் பிள்ளையா இல்ல
தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன்.
அட்டேங்கப்பா, அப்படி போடு சபாஸ் அண்ணா.
ஐயோ பாவம்.
டேய் வாத்தியார் மகனே. என்னங்கப்பா? தொடக்கடியில சொருவுரா
வாக்குப்பெட்டி தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார்.
கோட்டசாமி, இந்த கோட்டசாமி லைஃப்ல இதுவரைக்கும் எதையுமே கோட்டை விட்டது இல்ல. கோட்டசாமி அங்க பாரு.
தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன்,
நோட் பண்ணிக்கோ, அப்பதான் ஃபியூச்சர்ல உங்க கலரில் எழுதணுமா சார்?
நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா.
மேஸ்ட்ரோ அவங்க ஆட ஆரம்பிச்சா
ஒரு ஒரு எமர்ஜென்சி டோரை அவ்வளோ ஈஸியெல்லாம் திறக்க முடியாதுங்க. அதை நீங்கள் திறந்து அந்த ஸ்க்ரூ எல்லாம் அன்லாக் பண்ணி ஏதாவது இழுத்து ஏதோ சொன்னாங்க, அதெல்லாம் பயங்கர கஷ்டம்னு சொல்லிட்டு ஒரு பைலட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார்.
Wait a minute. Who are you?
இது அவர்கள் மேலே ஏர்வெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, கை வச்சிருந்தாங்க, அதுல தவறுதலாக தான் இந்த டோர் ஓப்பன் ஆயிருக்கோ தவிர.
அரசியல் களத்தை நன்கா நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன்.
என் ஆன்மீக ஆராய்ச்சிக்கு ஒரு அரை மணி நேரம் அவர்களை அனுப்பி வைக்க முடியுமா?
ஊரா முட்டு நெய்ய என் பொண்டாட்டி கையன்னு சொல்லுவாங்க. அம்பானி வீட்டு கல்யாணத்துக்காக குஜராத் மாநிலத்தோட ஜாம்நகர் விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா மாத்த போறாங்க.
என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா?
ஆமா மாஸ்டர்.
உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
இதுக்காக விமான நிலையத்தை விரிவுபடுத்தவும் சீரமைக்கிறதுக்காக மட்டுமே இருபத்தஞ்சு கோடி ஒன்றிய அரசு செலவு பண்ணிருக்காங்க.
modi அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு.
ஏண்டா எவன் வீட்டு கல்யாணத்துக்கு மக்களோட வரி பணத்தை செலவு பண்றீங்க? எவன் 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 அப்பா வீட்டு காசுடா இது?
முழுவதுமாக எல்லா மக்களுடைய வரி பணம்.
சேலம் ஏர்போர்ட்டை மேம்படுத்த சொன்னா அத பண்ணல. ஓசூர் ஏர்போர்ட்ல பயணிகள் சேவை தொடங்குறதுக்கு பெர்மிஷன் கேட்டதுக்கு அத குடுக்கல.
இல்லடா, உனக்கு இடம் இல்லடா.
காரணம், ஏற்கனவே ஓசூர் நல்ல வளர்ச்சியில இருக்கு. இன்னும் இந்த பெர்மிஷனை கொடுத்தா தமிழ்நாடு டாப்புக்கு போயிடும்.
பொறாமடா பொறாம.
அதனாலேயே அந்த பெர்மிஷனை குடுக்கல. அதே மாதிரி மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா மாத்த சொன்னதுக்கும் அதையும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டானுங்க.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசுல வரைக்கும் இருக்கணும்?
அப்படி பண்ணா தமிழ்நாட்டோட வளர்ச்சி அபரிமிதமா இருக்குமே. அப்புறம் எப்படி பாஜக பொழப்ப ஓட்டுறது?
நக்கு செத்த பையல.
அம்பானி வீட்டு கல்யாணத்துக்காக குஜராத் மாநிலத்தோட ஜாம்நகர் விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா மாத்த போறாங்க.
பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவுங்குயில், மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயில.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.